Sairam, omsairam, Sai வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, தங்கமே, என்ன நடந்தாலும் நம்பிக்கை என்ற ஒன்றை மட்டும் நீ இழக்கவே கூடாது. ஒரு நாள் சாய்பாபா ஒரு கிராமத்தில் பசி மற்றும் வறுமை காரணமாக துன்பப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே சாயப்பாவின் புதிய பக்தர் ஒருவர் வந்தார். இந்த பக்தர் கடுமையான சோதனைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வாழ்ந்தவராக இருந்தார். அவர் நம் சாயப்பாவிடம், நான் எவ்வளவு முயற்சித்தாலும் என் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. நான் தோல்வியடைந்து விட்டேன். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்றார். சாயப்பா அப்போது எளிமையாக பதிலளித்தார். உன் வாழ்க்கையில் நம்பிக்கை மிகவும் அவசியம். நீயும் என்படி வெற்றி பெறுவாய். இதை கூறிய சாயப்பா அந்த பக்தருக்கு ஒரு எளிய வழியையும் காட்டினார். ஆனால் அதில் மிக பெரிய செய்தி ஒன்றும் இருந்திருந்தது. சாயப்பா வாழ்த்திய பக்தரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் காட்சியளிக்க தொடங்கின. அவருக்கு வழிகாணும் முன்பு அவர் வாழ்க்கையில் ஆழ்ந்த நம்பிக்கையை இழந்துவிட்டார். ஆனால் சாய்பாபாவின் வார்த்தைகள் அவருக்கு ஒரு நம்பிக்கை என்னும் ஒளியை அளித்தது. அவர் எவ்வளவு முயற்சித்தாலும் வெற்றியை அனுபவிக்கவில்லை என்றாலும் சாய்பாபாவின் நம்பிக்கையை தன் உள்ளத்தில் கொண்டு தன்னை மறுபடியும் ஊக்கப்படுத்தி கொண்டார். ஒரு நாளில் அந்த பக்தர் தன் முயற்சிகளில் வெற்றி பெறுவதாக உணர்ந்தார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த மாற்றம் ஏற்பட்டது. அவரது உள்ளத்தில் நம்பிக்கை, இரக்கம் மற்றும் அன்பு வளர்ந்தது. அதற்காக அவர் சாயப்பாவை எப்போதும் வணங்கிக் கொண்டே நன்றி கூறிக்கொண்டே இருந்தார். இது சாய்பாபாவின் எண்ணத்தை நமக்கு விளக்குகிறது. நாம் எப்போதும் நம்பிக்கையை இழக்கின்றோமோ அது வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாகும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் எந்த முயற்சியும் பயனற்றது. ஆனால் நம்பிக்கை நமக்கு வழிகாட்டி வெற்றியையும் தரும். நம் சாய்பாபாவின் வாழ்வில் பல பரிசோதனைகள் இருந்தாலும் அவர் எப்போதும் அதை தன்னுடைய தியாகமாகவே அணுகினார். அவர் மனிதர்களுக்கு உதவி செய்யும்போது அங்கு மக்களின் கஷ்டம் பார்த்து அவற்றை தீர்க்க முயற்சிகளில் அவர் எப்பொழுதுமே முன்னணியிலேயே இருப்பார்.
சாய்பாபாவின் வாழ்க்கை ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றது. அது பொறுமை என்றும் சொல்லப்படுகின்றது. அந்த பக்தர் ஒரு காலத்தில் மிகவும் துன்பமடைந்தார். ஆனால் சாயப்பா அவருக்கு சொல்லினார், நீ எப்போதும் பொறுமையோடு இரு, கடைசியில் எது உனக்கு தேவையோ அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று. சாய்பாபாவின் வார்த்தைகள் அந்த பக்தருக்கு மீண்டும் நம்பிக்கை ஒளியை அளித்தனர். அப்போது அந்த பக்தர் தன்னுடைய மனதில் வலிமையை உணர்ந்தார். குற்றம், துன்பம், கவலைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே. இந்த உண்மையை தெரிந்து கொண்ட அந்த பக்தர் அவரது வாழ்க்கையை சரி செய்து கொண்டு தனது முயற்சிகளை வெற்றியையும் கண்டார். அதுபோல நீங்களும் நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் காத்து கொண்டிருங்கள். சாயப்பா உங்களின் வாழ்க்கையில் நம்பிக்கை என்னும் ஒளியை நிச்சயமாக ஏற்றுவார். உங்களது நம்பிக்கை நம் சாய்பாபாவின் மீது இருந்தால் எந்த தடையும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். omsairam.